அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆனி மாதத்தோட தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியானது இன்று மாலை நேரம், அதாவது 6:30 மணிக்கு மேலே இந்த அஷ்டமி திதி ஆரம்பித்து நாளை சனிக்கிழமை மதியம் 3:30 மணி வரைக்கும் இந்த அஷ்டமி திதியானது இருக்குது. யார் ஒருத்தவங்க மாதந்தோறும் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியில் வரக்கூடிய அந்த ராகுகால நேரத்தில் தவற விடாமல் பைரவரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தேய்ந்து மறைந்து போகும். இதை யாருமே மறுக்க முடியாது. இந்த தேய்பிறை அஷ்டமியில பைரவர் வழிபாடு, அதிலும் சனிக்கிழமை வருவது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதனால நாளைக்கு யாருமே தவற விடாதீங்க. நாளை மதியம் 3:30 மணியோட இந்த அஷ்டமி திதியானது, தேய்பிறை அஷ்டமி திதியானது முடிவடைகிறது. இப்ப பைரவர் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு குறிப்பாக காலையில ராகு காலம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா 9:10 அந்த நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்க இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் சுமையானது பெரிதும் குறைந்து நல்ல ஒரு செல்வ வளம் அப்படிங்கிறது ஏற்படும். கடன் சுமை மட்டும் இல்லைங்க, எதிரிகள் தொல்லை, ஏவல் பில்லி சூனியத்தினால ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம், என் வாழ்க்கையே போயிடுச்சு, என்னை இதை மாதிரி என் வாழ்க்கையை நிலைக்குலைய வச்சுட்டாங்க, நான் எங்கே போயும் எனக்கு ஒன்றுமே அந்த ஏவல்லாம் எடுக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய பஞ்சமி திதியில வராகியையும் அஷ்டமி திதியில காலபைரவரையும் நீங்க விடாம தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. எந்த துஷ்ட சக்திகளும் உங்களை கிட்ட வராம எல்லாமே தூரமா ஓடிடும். இப்போ நாளைக்கு நம்ம ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச எண்ணெய் தீபம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இதனை எக்காரணத்தை கொண்டும் நம்ம வீடுகளில் ஏற்றக்கூடாது, வீடுகளில் ஏற்றக்கூடாது. கோவில்களில் தான் ஏற்றணும். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நாளைக்கு கோவிலில் போய் ஏற்றணும். சனிக்கிழமை பொதுவாகவே பைரவர் வழிபாடு நமக்கு அற்புதமான பலன்களை தரும். இல்லை என்னால் 9:10 போக முடியல, அதுக்கப்புறம் கூட நான் போய் கோவில் திறந்திருக்கிற வரைக்கும் போய் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். ஆனால் அந்த ராகு கால நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொற்காலம். நல்லெண்ணெய், சுத்தமான நெய், அதுக்கப்புறமேல் விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்னு சொல்வோம் இல்லையா அது, அதுக்கப்புறம் இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய். இது நான் பூஜைக்குனே பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகைகள். இதை நம்ம தினம்தோறும் பயன்பாட்டுக்கு தலைக்கு தடவர எண்ணெய் எடுத்துகிட்டு நாளைக்கு நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது. இது வந்து தேங்காய் தீபம்லாம் ஏற்றும் போது அந்த தேங்காய் எண்ணெயை விட்டு ஏற்றுவது நல்லது. இது எல்லாமே ஒரு செட்டு பூஜை ரூமில் இருக்கும், நெய், நல்லெண்ணெய் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடியதை தான் நம்ம வந்து நாளைக்கு கோவிலில் போய் ஏற்றணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் புதுசாக சின்ன சின்ன பேக்கெட்லாம் விற்கிது, அதை வந்து நீங்கள் வாங்கிட்டு 5 அகல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்கள் பயன்படுத்தின அகலாக கூட இருக்கலாம், அல்லது புது அகல் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அதை கூட வாங்கிக்கலாம். 5 தனித்தனி அகல். இப்போ நான் டெமோ பர்பஸுக்காக வீட்டில் இருக்கிற அகலே உங்களுக்கு நான் ஏற்றி காமிக்கிறேன். 5 தனித்தனி அகல் தான் எடுத்துக்கணும். 5 தனித்தனி அகலில் இந்த ஒவ்வொரு எண்ணெயையும் இந்த நெய்யையும் விட்டுட்டு நீங்கள் வந்து வெள்ளை திரி அல்லது சிகப்பு திரி ரொம்ப நல்லது, அதை போட்டு நீங்கள் ஏற்றுவது, காலபைரவரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. எக்காரணத்தை கொண்டும் சந்நிதி மூடி இருக்கும் பொழுது நீங்கள் வழிபாடு செய்யாதீங்க. திறந்திருக்கும் போது நீங்கள் வழிபாடு செய்வது தான் உங்களுக்கு முழு பலன்களை தரும். இப்போ நம்ம இந்த பஞ்ச எண்ணெய் தீபத்தை அழகாக ஏற்றியாச்சு. நான் வந்து ஒரு பாக்கு மர தட்டு தான் அடியில் வச்சுருக்கிறேன். நான் வீட்டில் தான் பண்ணுறேன். பட் இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் கோவிலில் பண்ணும்போது அடியில் வந்து ஏதாவது இந்த அலுமினியம் ஃபாயில் அதிலே வந்து பேப்பர் பிளேட்லாம் இருக்குது, நீங்கள் அதில் கூட வச்சு ஏற்றலாம், அல்லது வாழை இலை சின்னதாக வச்சு ஏற்றலாம். இதை மாதிரி பாக்கு மரத்தட்டு சின்ன சைஸ் இருந்துச்சுன்னா இதில் வச்சு ஏற்றிட்டு பூக்கள்லாம் வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். திரும்ப அந்த அகல்லாம் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் முதல் தடவை இதை மாதிரி நான் போய் கோவிலில் ஏற்ற போகிறேன் அப்படின்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அப்படி நீங்கள் ஏற்றும் போது 5 புது அகல் வந்து நீங்கள் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கடைகள்லேயே வாங்கிக்கலாம், அல்லது இன்னைக்கு கூட நீங்கள் வாங்கி அதை கழுவி காய வச்சுட்டு நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அது உங்களுடைய சௌகரியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இல்லை நான் இது ஏற்கனவே போடுறேன், நான் வந்து கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பழைய அகலில் அதை வந்து ஜஸ்ட்டு தொடச்சிட்டு நான் ஏற்றுவேன் அப்படின்னாலும் நீங்கள் ஏற்றலாம். பட் ஆனால் நம்ம புது அகலில் ஏற்றுவது தான் ரொம்ப நல்லது. பொதுவாகவே இந்த அஷ்டமி வழிபாடுகள் எல்லாம் தொடர்ந்து 8 அஷ்டமிகள் செய்வது நமக்கு முழு பலனை தரும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கும்போது நீங்கள் சர்க்கிளாகவும் வைக்கலாம், அல்லது பைரவரை பார்த்த மாதிரி நீங்கள் இப்படியும் வைக்கலாம். பூக்கள் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இதோடு நம்ம வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், இதோட வைக்கணும்னா நீங்கள் கீழே வைக்க வேண்டாம், உங்களுடைய கைகளில் இந்த 8 1 ரூபாய் நாணயத்தை நாளைக்கு கோவிலுக்கு செல்லும் போது எடுத்துக்கிட்டு போங்க. 8 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை பிடித்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு ஓடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீபத்தை நாளைக்கு ஏற்றிட்டு இந்த 8 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பைரவர் அங்கே உண்டியல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் இதை செலுத்திடலாம். ஒவ்வொரு ரூபாயை நீங்கள் போடும்போது ஓம் பைரவா போற்றி, ஓம் பைரவா போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து இதை செய்யலாம்.
நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு போகும்போது உங்களால் முடிந்த அர்ச்சனை பூக்களோ அபிஷேக பொருட்களோ வாசனை திரவியங்களோ நீங்கள் எடுத்துக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது நல்லது. பைரவர் வந்து சிவபெருமானோட ஒரு அம்சம்தான். சிவபெருமானுக்கு எப்படி வந்து அபிஷேகம்லாம் பிரியமோ அதை மாதிரி பைரவருக்கும் அபிஷேகம்லாம் ரொம்ப பிரியம். நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அந்த புனுகு, அரகஜா, ஜவ்வாது, தசாங்கம் இதை மாதிரியான பொருட்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். செவ்வரளி மலர்கள், செவ்வாழை, அதுக்கப்புறம் சித்திரன்னங்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வந்து மிளகு சாதம் சில பேர் எடுத்துகிட்டு வருவாங்க. அதை மாதிரி உங்களுக்கு என்ன முடியுதோ நீங்கள் நாளைக்கு செஞ்சு எடுத்துக்கிட்டு போயிட்டு பைரவரை அவசியம் காலையில் 9:10 ராகு காலத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன நினச்சி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். யாருமே தவறிடாதீங்க. அதை மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் நீங்கள் வந்து நாய்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உணவு அந்த நாய்களுக்கு வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஜஸ்ட்டு ஒரு பிஸ்கட்டு ஒரு ரெண்டு ரெண்டு போட்டுட்டு வந்தீங்கன்னா கூட அந்த அஷ்டமி திதியில் நீங்கள் நாய்களுக்கு உணவளிப்பது உங்களுடைய பல ஜென்ம பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை உங்களுக்கு கைமேல் பெற்றுத்தரும். அதனால் இதையும் நீங்கள் தவற விட்டுடாதீங்க. இன்கேஸ் நாளைக்கு என்னால் கோவிலுக்கு போக முடியாதுங்க, நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன், நான் வீட்டிலே ஏதாவது தீபம் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து மிளகு தீபம் போடலாம், வெண்கடுகு தீபம் போடலாம். ஏற்கனவே அதை பற்றிய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் நிறையவே நான் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து அந்த தீபங்களை எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் போடுங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் போட்டாலும் சரி, கோவிலில் போட்டாலும் சரி, சுத்த பத்தமாக நாளை காலைல தலை குளிச்சுட்டு அசைவம்லாம் எதுவும் சாப்பிடாம நீங்கள் போய் போடுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு மாலை நேரத்துலையும் நீங்கள் போடலாம். ஏன்னா சூரிய உதயத்தின் போது என்ன திதியோ அதுதான் நாளின் திதியாக கணக்கிடப்படுது. நாளை நீங்கள் இரவு நேரத்தில் கூட நீங்கள் போய் இந்த தீபத்தை நீங்கள் போடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.